இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்த்திகை பதினாலு நவம்பர் ஞாயிற்றுக்கிழமை. இன்று தசமி, உத்தரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, மாலை மூணு பதினஞ்சிலிருந்து நாலு பதினஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவு காலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உயர்வு, ரிஷபம் அசதி, மிதுனம் லாபம், கடகம் செலவு, சிம்மம் சுபம், கன்னி கவலை, துலாம் மேன்மை, விருச்சிகம் ஜெயம், தனுசு நட்பு, மகரம் பெருமை, கும்பம் கவலை, மீனம் தனம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.